கருணையே வடிவான பெரும் கருணை தனிப்பெரும் செல்வர் வள்ளல் பெருமான் அவர்கள் சதா நிஷ்டை கூடி பேரானந்த அருள்வாழ்வில் வாழ்ந்து வரும் நாளில் ஓர் நாள் திருவொற்றியூரில் உள்ள பட்டினத்தடிகள் ஜீவசமாதிக்கு அருகில் இருக்கும் குளத்தினருகே நடந்து சென்றார்கள். அங்கு பல நாட்களாக பட்டினத்தடிகள் ஆலய தொண்டு புரிந்து வந்த ஒரு வயது முதிர்ந்த மூதாட்டி ஒருவர் பெருமானாரின் பெருமையையும் அற்புதங்கள் செய்வதறிந்தும் ஆவலின் பேரில், ஐயனே, அடியேன் உய்யுமாறு ஒரு அற்புதம் காட்டியருள் வேண்டும் என்று வினவ, உடனே தயவே வடிவான பெருமானாரும் அம்முதியவரின் அரிய பக்குவ நிலையை உணர்ந்து ஒரு பிடி மணல்வாரி அவள் கையிலே கொடுத்து மூடிக்கொள்ளுமாறு பணித்து அவ்விடத்தை விட்டு அகன்று விட்டார்கள். பின் அம்மையார் தமது கரத்தை திறந்து பார்க்க அம்மணலெல்லாம் சிவலிங்கமாக தோன்றின. அவ்வம்மையாரும் அகமிக மகிழ்ந்தவராய் அன்று முதல் பெருமானாரிடத்து அளவில்லா பேரன்பும் பக்தியும் உடையவராய் மாறி போனார்கள்.